இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக அமெரிக்காவினுடைய எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜினுக்கு மாற்றாக பிரான்சினுடைய எம் எயிட் எயிட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை இந்தியாவினுடைய தேஜஸ் எம்கே ஒன் ஏ அந்த போர் விமானத்தில் வைக்க முடியுமா? அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய வருங்கால ப்ராஜெக்டான ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தில் தென்கொரியாவினுடைய ஹன்வா நிறுவனம் ஒரு முக்கியமான பங்கு வகிக்க முடியுமா? அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட முதல் போர் விமானம் தான் தேஜஸ் எம்கே ஒன் ஏ. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்து டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. பட் இது வரைக்கும் டெலிவரி ஆக கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம், வெளிநாட்டில் நம்ம உருவாக்கின ஒரு முக்கியமான ப்ராடக்ட்னா இந்த தேஜஸ் எம்கே ஒன் ஏல அது வந்து அமெரிக்காவினுடைய General Electronics F four zero four அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜின் தான். ஆக்சுவலாக அவர்களுடைய அக்ரிமெண்ட் படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட டெலிவரி வந்து அப்பிருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஆச்சு, இது வரைக்கும் இன்னும் டெலிவரி ஆகல. அவர்கள் இப்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எண்டுக்குள்ள எங்கனால வந்து ரெண்டு இன்ஜின் தான் டெலிவரி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா அவர்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ள எங்களால பதினாறு இன்ஜின் டெலிவரி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதற்கு மாற்றாக வேற ஏதாவது வழி இருக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சின்சியரா இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஒரு முக்கியமான டிஸ்கஷன்ல ஈடுபட்டிருக்காங்க. அது டிஸ்கஷன் போறதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமா முன்னெடுக்கிறது அமெரிக்காவினுடைய F four zero four engine. Trustability ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கு முக்கியமான காரணம், ஆல்ரெடி நிறைய போர் விமானத்துல இதை யூஸ் பண்ணி சக்சஸ் ரேட் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சிலிருந்து தொண்ணூத்தெட்டு சதவீதம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமாக அமெரிக்காவினுடைய போயிங் விமானம், Red Hawk, Lockheed F one seven, F Y A eighteen Super Hornet, இந்த மாதிரி பல்வேறு வகையான போர் விமானத்துல நம்ம இந்த எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜினை பயன்படுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த இன்ஜினோட சைஸ் வந்து சுமார் நாலு மீட்டர் லென்த் இருக்கும். அதே மாதிரியே இதனுடைய வித்து வந்து zero point eight nine metre width இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இன்ஜினுடைய பவர் வந்து சுமார் எழுபத்தி நான்கு கிலோ நியூட்டன் இருக்கு. ஆக்சுவலா இவ்வளவு பவர் இருந்துச்சுன்னா எளிதாக டேக் ஆஃப் ஆகி எதிரி அட்டாக் பண்ணுவதற்கு இந்த தேஜஸ் எம்கே ஒன் ஏ போர் விமானத்துல மிகவும் உதவியா இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்தியா அமெரிக்காவினுடைய எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜினை நம்ம சூஸ் பண்ணோம். இப்பொழுது அந்த பிளான் வந்து நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்க காரணத்தினால இன்னொரு ஆப்ஷனா யோசிக்கிறது பிரான்சினுடைய எம் எயிட் எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜின். ஆக்சுவலா இந்த எம் எயிட் எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இன்ஜின் வந்து ரஃபேல் போர் விமானத்துல மட்டும்தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். பட் இந்த எம் எயிட் எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினுடைய சைஸ் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்டாக இருக்கு. ஆக்சுவலாக இதனுடைய லென்த்து மட்டும் சுமார் three point five eight metre லென்த்தும் அதே மாதிரியே இதனுடைய வித்து வந்து zero point seven one metre length மட்டும்தான் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய த்ரஸ்ட் வந்து அதை கம்பேர் பண்ணும்போது சுமார் எழுபத்தஞ்சு கிலோ நியூட்டன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு கம்மியாக இருக்கும் பொழுது நம்ம கரெக்டாக கொண்டு வந்து இதில் பொருத்த முடியுமான்னு சொல்லி கேட்டால் நிச்சயமா பாசிபிள் கிடையாது. அதுக்கு முக்கியமான பிரச்சனை என்னன்னா அந்த இன்ஜினோட சைஸ் வேற, இந்த இன்ஜினோட சைஸ் வேற. அப்படிங்கிறப்போ நம்ம முதல்ல இருந்து இந்த இன்ஜினை புதுசா டிசைன் பண்ணணும். அப்படி டிசைன் பண்ணி அதற்கப்புறம் நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணணும். ஆல்ரெடி பண்ண ஒர்க் எல்லாத்தையுமே வந்து ஜீரோ பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதற்கு செலவு ரொம்ப அதிகமாகும். அது மட்டும் இல்லாம இந்த போர் விமானத்துல நிறைய ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரியே பல டெஸ்டிங் அண்ட் சர்டிபிகேட் இருந்தால் மட்டும்தான் இது அப்ரூவல் ஆகும். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை இருக்கிற காரணத்தினால் இந்தியா இதை ரொம்ப அதிகமாக யோசிப்பாருங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை இந்த எம் எயிட் எயிட் இன்ஜினில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய வருங்காலத்துல ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்னா அது ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். இதை உருவாக்குவதற்கு இந்தியா அமெரிக்காவினுடைய எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அடுத்த கட்ட அப்கிரேட் இன்ஜினை நம்ம யூஸ் பண்ண இப்பொழுதே தயாராகி வருகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்பொழுதே வந்து அமெரிக்காவினுடைய எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜின்லேயே நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுவும் ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தான் தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதே மாதிரியே எஃப் ஃபோர் ஒன் ஃபோரையும் அவர்கள் தான் தயாரிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இதுலேயும் தாமதமாகும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால் இந்தியா இப்பொழுது வேற ஏதாவது இன்ஜினை நம்ம ட்ரை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பல்வேறு நாட்டினுடைய நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அதுல முக்கியமா நமக்கு கிடைச்சிருக்க நிறுவனம் தான் சவுத் கொரியாவுடைய ஹன்வா ஏரோஸ்பேஸ். ஆக்சுவலா இவர்கள் வந்து ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை முன்னெடுக்கிறாங்க. ஆக்சுவலா இவர்கள் K F twenty one block three அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானத்தை தயாரிக்க நிறைய பிளான் போட்டிருக்காங்க. அதற்காக இன்ஜினை தயாரிக்க இப்பொழுதே ட்ரை பண்ணிட்டு வராங்க. அதற்கு சவுத் கொரியாவுடைய ஹன்வா நிறுவனம் வந்து ஒரு முக்கியமான இன்ஜின் நமக்கு தேவைப்படுகிறது. அதனால அவர்கள் வந்து சொந்தமா எங்கனால வந்து தயாரிக்க முடியாது. அதனால ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எங்கனால கண்ட்ரோல் வைக்க முடியும், இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இன்னொரு நாடு எங்களோட கொலாபரேஷன் பண்ணா எளிதாக தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. அதுவும் மட்டும் இல்லாம இந்த இன்ஜினுடைய கெப்பாசிட்டி வந்து சுமார் நூத்தி ஆறுல இருந்து நூத்தி பாஞ்சு கிலோ நியூட்டன் கண்டிப்பாக எங்களால் வந்து இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Already F four one four அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜின் வந்து K F twenty one block one மற்றும் பிளாக் டூ இந்த ரெண்டு போர் விமானத்துல அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த விமானம் வந்து இப்பொழுது அடுத்த டெவலப்மெண்ட் நோக்கி போகும் பொழுது அவர்கள் அமெரிக்காவை நம்பல. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு முக்கியமான பிளானை இவர்கள் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய பிரச்சனைகளும் இருக்கு. ஆனா அது இந்தியாவுக்கு ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் நமக்கு இந்த த்ரஸ்ட் வந்து நூத்தி பத்து கிலோ நியூட்டன் வேணும் அப்படிங்கிற காரணத்தினால் இது சவுத் கொரியாவும் இந்தியாவும் கூடிய விரைவில் கொலாபரேஷன் ஆவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா இதுல ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, சவுத் கொரியா வந்து இந்த மாதிரி பெரிய போர் விமானங்களினுடைய இன்ஜினை இதுக்கு முன்னாடி தயாரிச்சிருக்காங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆல்ரெடி நம்மளும் இதான் முதல் முறை இன்ஜினை தயாரிக்க போறோம், இவர்களும் முதல் முறை தயாரிக்க போறாங்க. அப்படிங்கிறப்போ இவர்கள் நமக்கு வந்து சூட் ஆவாங்களா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. சவுத் கொரியாட்ட இந்த ஒரு பிரச்சனை இருக்கிற காரணத்தினால நம்ம வேற ஏதாவது கண்ட்ரியை ட்ரை பண்ணலாமான்னு பார்த்தா அடுத்து நமக்கு முக்கியமான நம்பிக்கை தர ஒரு நாடுனா அது பிரான்ஸ் தான். ஆக்சுவலா பிரான்ஸ் வந்து ஆல்ரெடி எம் எயிட் எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை வச்சு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களை வச்சு புதுசா ஏதாவது இன்ஜின் தயாரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர்கள்கிட்டயும் நிறைய பிரச்சனை இருக்கு. ஆக்சுவலா அவர்கள் இது வரைக்கும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தையே அவர்கள் தயாரிச்சது கிடையாது. அதுவும் மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தயாரிச்ச இன்ஜின் அதை வச்சுட்டு தான் இப்பொழுது வரைக்கும் அவர்கள் சமாளிச்சுட்டு வர்றாங்க. அதுவும் மட்டும் இல்லாம அவர்கள் புதுசா எந்த ஒரு விமானத்தையும் அப்கிரேட் செஞ்சது கிடையாது, இன்ஜினையும் அப்கிரேட் செஞ்சது கிடையாது. அதனால அவர்கள் அதை நம்ம யூஸ் பண்றதுக்கு பதிலா அதுக்கு பதிலா இந்தியாவினுடைய ஜிடிஆர்இ தயாரிச்ச காவிரி இன்ஜினை கூட நம்மளால பயன்படுத்தலாம். அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு பிரச்சனை வந்து ஒவ்வொரு நாட்டுடைய சமாளிச்சுட்டு இருக்கிறதுக்கு ஏஎம்சிஏ புதுசா ஒரு ப்ராஜெக்டை எடுத்து இப்ப இருந்து ஆரம்பிச்சு நமக்கு அவுட்புட் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுலயாவது நமக்கு கண்டிப்பா தேவைப்படுது. அந்த அளவுக்கு நிறைய எதிரிகளுடைய அட்டகாசம் அதிகரிச்சுட்டே வருது. அதை சமாளிக்கணும்னா இத்தனை பிரச்சனை நம்ம கடந்து வந்தா மட்டும்தான் நமக்கு அவுட்புட் ஆகி எதிரிகளை சமாளிக்கவும் முடியும். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.